அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார், தோழர்கள், நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நோன்பை நம்ம எவ்வாறு முடிவு செய்வோம்? பிறையை பார்த்து தான். நபி சொல்கிறாங்க, நீங்கள் பிறையை பார்த்து நோன்பை துவக்குங்க, பிறையை பார்த்து நோன்பை விடுங்க. உங்களுக்கு மேகமூட்டம் ஏற்பட்டால் ஷாபான் மாதத்துடைய நாட்களை 30 நாட்களாக முடிவு செய்து கொள்ளுங்க. மேகமூட்டமாக இருந்தால் வானத்தில் பிறை தெரியாது. அதனால் ரசுல்லா உஹது மலை மேலே ஏறி போய் பிறைய பாருங்கன்னு சொல்லலை. ராக்கெட் மூலமாகவோ சேட்டலைட் மூலமாகவோ பிறைய பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஷாபான் மாதத்தை 30ஆக கணக்கிட்டு கொள்ளணும் அப்படிங்கிறது தான் மேற்கூறிய ஹதீஸ் வந்து நமக்கு விளக்குது. நோன்பின் நேரம் சுபுகு நேரம் வந்தது முதல் சூரியன் மறையும் வரைக்கும் நோன்புடைய நேரம். அதாவது சுபுகு நேரத்திலிருந்து மகரிபு வரைக்கும் உண்ணாமல் பருகாமல் உடலுறவு கொள்ளாமல் இருந்து நோன்பை முழுமைப்படுத்தணும். அல் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுதான், வைகறை எனும் வெள்ளை கயிறு இரவு எனும் கருப்பு கயிறிலிருந்து தெளிவாகும் வரைக்கும் உண்ணுங்க பருகுங்க. இவ்வசனத்திலிருந்து ஃபஜ்ரு வரைக்கும் உண்ணலாம் பருகலாம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாகுது. பெரும்பாலான முஸ்லிம்களிடம் காணப்படும் அறியாமையை சுட்டிக்காட்ட இது ஒரு பொருத்தமான இடம். பெரும்பாலானவர்கள் சுமார் 3 மணிக்கு எழுந்து 3:30 மணிக்கு நியத்து வச்சிருந்தாங்க. இவ்வாறு நியத்து செஞ்ச பின்னால ஃபஜ்ர் நேரம் வர்றதுக்கு 1 மணி நேரம் அரை மணி நேரம் மிச்சம் இருக்கும். ஆனாலும் நியத்து வச்சாச்சு அப்படின்ட்டு எதையும் சாப்பிட மாட்டாங்க, பருக மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, சகரு செஞ்சுட்டு தூங்கிட்டு சுபுகையும் பாலாக்கியிருந்தாங்க. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். சகரில் பரக்கத்து இருக்குன்னு ரசூலா சொல்லுதாங்க. அதே போல யூத கிறிஸ்தவர்கள் நோன்புக்கும் நம்முடைய நோன்புக்கும் உள்ள வித்தியாசம் சகரு தான் அப்படின்ட்டு சொல்லுதாங்க. ஆக சகருடைய நேரத்தை முழுமையாக பயன்படுத்தணும். அதே போல நோன்பு திறக்கும் நேரம், நோன்பு திறப்பதை விரைவு செய்யும் காலமெல்லாம் மக்கள் நன்மையில் இருக்கிறாங்கன்னு ரசூலா சொல்லுதாங்க. நோன்பு திறக்கும் நேரம் வந்த உடனேயே நான் எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் நான் துவா செஞ்சுக்கிறேன் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. உடனே நோன்பை திறந்துடணும். பக்கத்தில் திறக்கிறாங்களா, ஆலிம்சா திறக்கிறாங்களா, எதிரில் திறக்கிறாங்களா அப்படின்ட்டு பார்க்கக்கூடாது. நமக்கு நேரம்தான் முக்கியம். நேரம் வந்த உடனே என்ன செய்யணும்? நோன்பை திறந்துடணும். விரைவாக நோன்பு திறக்கும் காலமெல்லாம் தான் மனிதர்கள் நன்மையை சம்பாதிக்க முடியும். ஒரு சஹாபி சொல்லுதாங்க, நபியோட நாங்கள் இருந்தோம். சூரியன் மறைந்தவுடன் ஒரு மனிதரிடம் போய் நமக்காக நோன்பு திறக்க மாவு கரைசலை கொண்டு வருவீராக அப்படின்ட்டு ரசூலா சொல்லுதாங்க. அம்மனிதர் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு அப்படின்ட்டு சொல்லுதாங்க. அதற்கு நபி வந்து மாவை கரைச்சி எடுத்துட்டு வாங்க அப்படின்ட்டு சொல்லுதாங்க. இன்னும் பகல் மிச்சம் இருக்கேன்னு புலம்பிக்கிட்டே அந்த மனிதர் வந்து மாவை கரைச்சிட்டு எடுத்துட்டு வராரு. நபி அவர்கள் அதை குடிச்சு நோன்பை திறந்துருந்தாங்க. நபி அவர்கள் வந்து அவர் பேச்சை கண்டுக்கலை. சூரியன் மறையும் நேரத்தை மட்டும்தான் அவங்க அடிப்படையாக எடுத்துக்கிட்டாங்க. ஆக பிறைய பார்க்கக்கூடிய நேரம், சகருடைய நேரம், நோன்பு திறக்கும் நேரத்தை கவனித்து அதன்படி செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருளணும். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.